Hi friends, welcome to Sathya Premkumar tutorial. நான் உங்கள் சத்யா பிரேம்குமார். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து தும், தும்னா தமிழில் நீ அப்படின்ற அர்த்தம். இந்த தும்மோட கொஸ்டின் வேர்ட்ஸை வச்சு நம்ம எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்மளை பற்றி சொல்லணும், அப்படி இல்லைன்னா அடுத்தவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அங்கே ஒரு கேள்வி கேட்கணும். அந்த கேள்வி கேட்டால் தான் அதுக்கான பதில் வரும். அந்த கொஸ்டின் வேர்ட்ஸை தும்மோடு சேர்த்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூல் இருக்குது. தும் வேர்ப் ரூட் தே ஹோ அப்படின்னா ஆண்பால், தும் வெர்ப் ரூட் தீ ஹோ அப்படின்னா பெண்பால். கொஸ்டின் வேர்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கியா என்ன, what, gown யார், who, cup எப்பொழுது, வென், கஹாங் எங்கே, வேர், கைசே எப்படி, ஹவு, கித்தனே எத்தனை, how many. இன்னொரு வாட்டி சொல்கிறேன். கியா, கவுன், கப், கஹாங், கைசே, கித்தனே. கியா, கவுன், கப், கஹாங், கைசே, கித்தனே. இந்த வேர்ட்ஸை தும்மோடு சேர்த்து எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுன்றது சில எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு கியா, கியாவில் வந்து தும் கியா கர் ரஹேவோ. தும் கியா அப்படின்னா நீ என்ன, கர் ரஹேவோனா செய்து கொண்டிருக்கிறாய். தும் கியா கர் ரஹேவோ. செகண்ட் வந்து தும் கியா சாக்தே ஹோ. தும் கியானா நீ என்ன, சாக்தே ஹோனா விரும்புகிறாய். தும் கியா சாக்தேவோ நீ என்ன விரும்புகிறாய். அடுத்தது கவுன் வச்சு பார்க்கலாம். தும் கவுன் ஹோ நீ யார். தும் கவுன் ஹோனா நீ யார். அடுத்தது வந்து கப் வச்சு பார்க்கலாம். தும் கப் பாட் பர்த்தே ஹோ. தும் கப் பாட் பர்த்தே ஹோ அப்படின்னா நீ எப்போது பாடம் படிக்கிறாய். அடுத்த நெக்ஸ்ட் வேர்டு தும் கப் சோத்தே ஹோ நீ எப்பொழுது தூங்குகிறாய். தும் கப் சோத்தே ஹோனா நீ எப்பொழுது தூங்குகிறாய். இதில் பாட் பர்த்தே ஹோ அப்படின்னா பாடம் படிக்கிறாய், சோத்தே ஹோனா தூங்குகிறாய் அப்படின்ற அர்த்தம் வரும். கப்புனா எப்போது, கப்புனா என்னன்னா எப்போது. நெக்ஸ்ட் வந்து கஹாங் வச்சு பார்க்கலாம். கஹாங் வச்சு தூம் கஹாங் அப்படின்னா நீ எங்கே, ரகத்தேவோ, ரகத்தேவோனா வசிக்கிறாய். தூம் கஹாங் ரகத்தேவோ நீ எங்கே வசிக்கிறாய். நெக்ஸ்ட் பாருங்க, தும் கஹாங் ஜாதி ஹோ. தும் கஹாங்னா நீ எங்கே, ஜாதி ஹோ அப்படின்னா போகிறாய், நீ எங்கே போகிறாய். ஜாதி அப்படின்னும் போது பெண்பால், ஜாதி அப்படின்னா பெண்பால், நீ எங்கே போகிறாய்.
அடுத்தது வந்து ஃபிஃப்த்து ஒன் வந்து கைசே எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். தும் ஸ்கூல் கைசே ஜாத்தே ஹோ. தும் அப்படின்னா நீ, ஸ்கூல்னால் நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி, கைசே எப்படி, ஜாத்தே ஹோ அப்படின்னா எப்படி செல்கிறாய். தும் ஸ்கூல் கைசே ஜாத்தே ஹோ, நீ பள்ளிக்கு எப்படி செல்கிறாய். இப்போ கித்தனை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். தும் ராத் கா கானா கித்தினே பஜே காத்தே ஹோ அப்படின்னா நீ இரவு சாப்பாட்டை எத்தனை மணிக்கு சாப்பிடுகிறாய். தும் ராத் கா அப்படின்னா நீ இரவு அப்படின்ற அர்த்தம். கானானா சாப்பாடு, கித்தினே அப்படின்னா எத்தனை, பஜே காத்தே ஹோ அப்படின்னா சாப்பிடுகிறாய். தும் ராத் கா கானா கித்தினே பஜே காத்தே ஹோ, காத்தே ஹோ அப்படின்னா நீ இரவு சாப்பாட்டை எத்தனை மணிக்கு சாப்பிடுகிறாய் அப்படின்ற அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, தும் சாம் கோ கித்தினே பஜே வாபஸ் ஹாத்தி ஹோ. தும் சாம் கோ அப்படின்னா நீ மாலையில், கித்தனே அப்படின்னா எத்தனை, பஜே வாபஸ் ஹாத்தி ஹோ நீ திரும்பி வருவாய், நீ எத்தனை மணிக்கு திரும்பி வருவ அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே வாபஸ் ஹாத்தி ஹோ அப்படின்னும் போது பெண்பால். தும் சாம்கோ கித்தனே பஜே வாபஸ் ஹாத்தி ஹோ, மாலையில் நீ எத்தனை மணிக்கு திரும்பி வருகிறாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்மளோட சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.